திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து வரும் தமிழகத்தில் வளர்ச்சி அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்டது. கல்வியறிவில் பின்தங்கிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது. போட்டித் தேர்வுகளை கூட எதிர்கொள்ள முடியாத திறனற்றவர்களாக தமிழக மாணவர்கள் மாறிவிட்டனர். மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழகத்தில் தரமான கல்வி கற்பிக்கப்படுவதில்லை. இடஒதுக்கீட்டில் சலுகைகளை பெற துடிக்கும் தமிழக மாணவர்கள் IAS, IPS போன்ற போட்டித் தேர்வுகளையும் நீட் உள்ளிட்ட முதுகலை மருத்துவ படிப்புக்கான தேசிய தகுதித் தேர்வை கண்டு புறமுதுகிட்டு ஓடுகின்றனர் என அண்மை காலமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகத்தில் எழுந்த எதிர்ப்பலைகளும் மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்திலிருந்து நீட்டுக்கு எதிராக எழுந்த சட்ட போராட்டங்களும் இந்த குற்றச்சாட்டை மேலும் உறுதிப்படுத்துவதாகவே அமைந்தன. ஆனால் இந்த குற்றச்சாட்டை பொய்யாக்கும் வகையில் வெளியாகியுள்ளது 2019ஆம் ஆண்டுக்கான மருத்துவ முதுகலை படிப்பிற்கான தேசிய தகுதித் தேர்வான நீட் தேர்வு முடிவுகள். தமிழகத்திலிருந்து மொத்தம் 17,067 பேர் 2019ஆம் ஆண்டுக்கான நீட் தேர்வு எழுதினர். அதில் 11,121 பேர் தேர்ச்சியடைந்துள்ளனர். மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் 65.16% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்தியா முழுவதும் ஒப்பிட்டு பார்க்கையில் தேர்ச்சி பெற்றவர்களில் 7இல் ஒருவர் தமிழகத்தைச் சேர்ந்தவராக இருப்பதும் தற்பொழுது தெரியவந்துள்ளது. நீட் தேர்வு முடிவுகளில் தமிழகத்திற்கு அடுத்தபடியாக தென்னிந்திய மாநிலங்களான கர்நாடகாவில் 60.59% பேரும் ஆந்திராவில் 58.2% பேரும் தேர்ச்சி பெற்று தென்னிந்தியாவின் கௌரவத்தை இந்திய அரங்கில் உயர்த்தி பிடித்துள்ளனர். குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழகத்தின் வளர்ச்சி விழுக்காடு அதிகரித்துள்ளதும் தற்பொழுது தெரியவந்துள்ளது. தமிழகத்தில் கல்வித்தரம் சீர்குலைந்து வருவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நேரத்தில் மருத்துவ முதுகலை படிப்பிற்கான தேசிய தகுதி தேர்வான நீட் தேர்வு முடிவுகள் நம்பிக்கையூட்டுவதாக அமைந்துள்ளது. எதிர்காலத்தில் தமிழகத்திலிருந்து அதிக எண்ணிக்கையில் மாணவ மாணவியர் தேர்ச்சி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது என்றே சொல்லலாம். News 7 Tamil செய்திகளுக்காக மரியரீகன்.